வணக்கம். நேச்சுரோபதி ஃபிசிஷியன் சொல்லுவாங்க நம்ம சொசைட்டியில். இயற்கை மருத்துவம் அப்படின்னா யாருக்கெல்லாம் தெரியும்? இயற்கை மருத்துவம்னா யாருக்கெல்லாம் தெரியும்? Good. இயற்கை மருத்துவம் யாருக்கெல்லாம் தெரியும்? Right. தெரியாது. எனக்கு தெரியாது. எனக்கு இயற்கை மருத்துவம் என்னன்னு தெரியாது.
தெரியாதவங்க கை தூக்கு.
தெரியாது. Right, very good.
எதுக்கும் பாடி
கியூர் பண்ணிக்கும். Body heals itself. உடம்பு தன்னைத்தானே கியூர் பண்ணிக்கணும். சரியா? எப்படி கியூர் பண்ணிக்கணும் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு, லைக் ஒரு சின்ன காயம் ஆயிடுச்சு, இந்த ஒரு கம்பி வந்து கிழிச்சிருச்சு, உடனே பிளட் வரும், அது வந்து கிளாட் ஆகும். ரைட்? எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அது பிபியோ, சுகரோ, போன் அண்ட் ஜாயிண்ட் ப்ராப்ளம், எந்த ஆஸ்துமா எதுவாக இருந்தாலும் உடம்பு முயற்சி பண்ண சரி பண்ணும். அதுக்கு நம்ம முறையான வாய்ப்பு கொடுக்கணும். அதுதான் வந்து இயற்கை மருத்துவம் அது நம்புது. இயற்கை மருத்துவம் மட்டும் கிடையாது, எல்லா சிஸ்டமும். சரிங்களா? இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இயற்கை மருத்துவம் என்பது வாழ்வியல் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட்ல என்ன வச்சிருக்காங்கன்னா, இந்த வாழ்வியல் மருத்துவ முறைன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. சரிங்களா? லைஃப் ஸ்டைல் கிளினிக் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஒவ்வொரு பிரைமரி ஹெல்த் சென்டர் மட்டும் இல்லாத டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இது இருக்கும். இதில் வந்து என்ன மாதிரி டாக்டர் இருப்பாங்க. சரிங்களா? இந்த இயற்கை மருத்துவத்தில் முக்கியமான சிகிச்சை முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு மருத்துவம், யோகா மருத்துவம், acupuncture, physiotherapy, massage therapy, cupping therapy, aroma therapy, இந்த மாதிரி வந்து தெரப்பிஸ் இருக்குது. இந்த தெரப்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை கிடையாது. இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உணவு மருத்துவம் அப்படின்னா இது எப்படின்னா, ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிசீஸ் எல்லாமே ஒரு 10 வியாதிகள் பேர் சொல்லாங்களா? நமக்கு தெரிஞ்சது நம்மளுக்கு இருக்கணும்னு இல்லை, 10 பேர். சார் தூங்குறாரு, ஆள் கொண்டுன்னு சொல்லலாமா?
பிபி,
பிபி, சுகர், ஆள் கொண்டுன்னு தான். BP, sorry, fever, வேற asthma, low BP, sugar, joint,
Low BP,
இதய நோய்,
இதய நோய், வெரி குட், ஹார்ட் டிசீஸ், தலைவலி, headache, migraine headache, sugar, ulcer, loose motion, வேற வேற
ரொம்ப சிம்பிள், தலைவலி,
ஒற்றை தலைவலி,
ஒற்றை தலைவலி, வெரி குட் சொல்லிட்டாங்க. Thyroid, very good, varicosis, right. இதுல கல்லீரல்
சிறுநீரகம்.
Correct. நான் சொல்றதை நீங்க அங்கிருந்து சொல்லிட்டீங்க. என்னன்னா இப்ப சொன்னதுல சார் ஃபீவர் சொன்னாரு. ஃபீவரை தவிர மீதி சொன்ன வெரிகோஸ் நோய் இல்ல டயபெட்டிக்கோ இல்ல வந்து ஹார்ட் டிசீஸோ எல்லா பிரச்சனைகளும், தைராய்டோ, ஆஸ்துமாவோ, அல்சரோ, எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் என்ன சொல்லு, என்னன்னு தெரியுங்களா? Very good. அதாவது இது எல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ். வாழ்க்கையில வாழ்ற முறையில நான் சாப்பிட்ற உணவோ இல்லை நான் செய்கிற ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸோ என்னுடைய மன அழுத்தமோ சரியா இல்லாத பட்சத்தில் இந்த பிரச்சனைகள் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அல்சர்னு வச்சுக்கோங்களேன். அல்சர், வயிற்று எரிச்சல். அல்சருக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதிக உறப்பு சாப்பிடுறது.
Very good.
Very good. வேற?
அதிக உரப்பு சாப்பிடுறது.
Right, very good. வேற? கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம். அல்சருக்கு என்ன காரணம்?
சாப்பாடு இல்லை.
வெரி குட், சரியான ஒரு முறை. ரைட். எப்படின்னா இதெல்லாம் ரைட் தான், நேரம் தவறி சாப்பிடுறது இல்லை. ஆனால் பிரைமரியான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் யாருக்கெல்லாம் இருக்கோ, யாரெல்லாம் டென்ஷன் ஆகுறாங்களோ உடனடியாக பிபி மட்டும் ஷூட் ஆகாது. அவங்களுக்கு மெயினாக வந்து வயிறில் சுரக்கிற HCl ஒன்று இருக்கும், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அதனுடைய அளவு வந்து வேகமாக சுரக்கும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் கடவுள் ஏன் இங்கே நம்மளுக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைக் ப்ரோட்டீன் ஹார்டான திங்ஸ் எல்லாம் டைஜஸ்ட் பண்ண பிரேக் பண்ணுறது. வயிறு வந்து ஒரு சாஃப்டான பேக். அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா எந்த மிஷினும் கிடையாது, நம்ம மாவு அரைக்கிற மாதிரி. அந்த நொதிகள் சுரந்து கேஸ்ட்ரிக் ஜூஸ் சுரந்து தான் அதை வந்து செரிக்கும். அது மாதிரி HCl வந்து தேவையில்லாதே வந்து நின்றுக்கும், சுரக்கும். எப்போ மன அழுத்தம் அதிகமாகும் போது. யார் ஒருத்தருக்கு மன அழுத்தம் ஆகுதோ அல்சர் உருவாகும். அந்த இன்னர் லேயர் வந்து 4 லேயர் இருக்கும், நாலு லேயர். இன்னர் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா கோழை படலம், மியூக்கஸ் லேயரெல்லாம் ஆகுது, அது வந்து அரிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுனா 1 day 1 day 2 day 3 பல வாரங்கள் பல மாதங்கள் மன அழுத்தம் இருக்குது. நான் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை என் மருமகளோ இல்லை மாமியாரோ இல்லை ஏதோ ஒரு விஷயம், இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஏதோ ஒன்று, என் குழந்தை சரியாக படிக்கல அப்படி இருக்குன்னாக்க அந்த சமயத்தில் என்ன ஆகுன்னா இது மாதிரியான ஒரு சூழல் உருவாகும். இது வந்து வயிறில் இரைப்பையில், இதே இரைப்பையை தாண்டி போய் குடலில் வந்துச்சுன்னா இது கேஸ்ட்ரிக் அல்சர், அது பெப்டிக் அல்சர்னு பேர் வச்சுருக்காங்க. மேடம் சொன்ன மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு, எண்டோகிரைனாலஜிஸ்ட்டு, கார்டியாலஜிஸ்ட்டு, பல்மனாலஜிஸ்ட்டு, லைக் அது மாதிரி இருக்கிற மாதிரி இது அங்கே மாறும்போது அதுக்கான பிரச்சனை வருது. இது மட்டும் இல்லை, இல்லை ஒரு சுகர்னு வச்சுக்கோங்களேன், சுகர் சக்கரை வியாதி இன்னைக்கு வந்து நம்ம இந்தியாவில் அது கேபிட்டலாக இருக்குது, தமிழ்நாடு தான் அது கேபிட்டல் அதிகமாக இருக்குது. சுகருக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதிகமாக சுகர் சாப்பிடுறது.
Tension, tension, very good. வேற நீங்க சொல்லுங்க.
சோம்பேறி மாதிரி வீட்டிலே உட்காந்து சுகர்.
சூப்பர், வெரி குட். நீங்க சொல்லுங்கம்மா.
எப்பவுமே அந்த கரெக்டா உணவு எடுக்கணும்னா கூட அந்த
கரெக்ட், வெரி குட், ரைட். வேற அந்த லாஸ்ட்ல இருந்து சொல்லுங்க அடுத்து.
அப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற அந்த வெள்ளை சர்க்கரை.
சார், இந்த வயசுல 20 வயசு பசங்க கூட நல்லா உழைக்கிறாங்க.
சுகர்.
அவங்க கூட சுகர்.
கரெக்ட். குழந்தைக்கு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைப் 1 டயபெட்டிஸ், பெரியவங்களுக்குலாம் வருது டைப் 2 டயபெட்டிஸ். அதுக்கான முக்கிய காரணம் நீங்கள்லாம் சொன்ன மாதிரி இதெல்லாம் காரணங்கள் தான். குறிப்பாக என்னன்னா இது வந்து கார்போஹைட்ரேட் மெட்டபாலிக் டிசார்டர்னு சொல்லுவாங்க. கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம். மாவுச்சத்து இருக்கிற பொருட்களை செரிக்கிறதுக்கு நம்மளுக்கு போதிய அளவில் சக்தி இருக்காது, அதான் விஷயம். மாவுச்சத்து பொருட்களை யாருக்கெல்லாம் சுகர் இருக்கு?
சுகர் இருக்கு.
6 7 8 9 பாதி ஓகே, தெரிஞ்சா நம்ம ஈஸியாக அரெஸ்ட் பண்ணிக்கலாம், ரைட்? கரெக்ட்டுங்களா?
ஆ, கரெக்ட்.
ஸோ இப்போ கார்போஹைட்ரேட் இருக்கிற உணவுப் பொருட்களை கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் நார்ச்சத்து இருக்கிற பொருளை சேர்த்த போது என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து சுகர் வந்து கண்ட்ரோல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த ரோட்ல வந்து டிராஃபிக் இருக்குன்னா ஃபுல்லாக வந்து நின்று சிக்னல் வந்து வரும்போது எப்படி வரும், அது மாதிரி நம்ம எடுக்கிற உணவுப் பொருட்களை அரிசியோ இல்லை வந்து கோதுமை சார்ந்த உணவோ இல்லை ரவையோ இல்லை மைதாவோ எல்லாம் பண்ணோம்னா இது மாதிரி பல்காக விழும். அப்போ என்ன ஆகும், நம்ம சிஸ்டம் டேமேஜ் ஆகும். அப்போ பேங்க்ரியாஸால் அவ்வளோ அளவுக்கு வந்து இன்சுலின் சுரந்து கொடுக்க முடியாது. இதுதான் சுகருக்கான பிரச்சனைகள், சரிங்களா? இது வந்து சரியாக கண்ட்ரோல் இல்லைன்னா அடுத்து காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் போகும்.
சார், நீங்க மேடம் பக்கத்துல கொஞ்சம் நின்னா நல்லா இருக்கும்.
மேடம் சொல்லியிருந்தாங்க டயபெட்டிஸ் ரிவர்ஸ் பண்ணுவாங்க. அதாவது குணப்படுத்துறது இல்லை, ரிவர்சல். நம்ம ஒரு முன்னாடி போயிட்டோம், ஒரு காரில் ரிவர்ஸ் வரோம், ஒரு ஆட்டோ ரிவர்ஸ் வருதுன்னா அந்த ரிவர்ஸ் வர்றது எப்படியோ அது மாதிரி மேபி அது சக்கரை நோயாகட்டும், இல்லை வந்து ஹை பிபி, அதாவது ஹைப்பர் டென்ஷன், ஹை பிபி, இல்லை ஆஸ்துமா ஆகட்டும், இதெல்லாம் வந்து தைராய்டு முக்கியமாக, இதெல்லாமே ரிவர்சபிள், ரிவர்ஸ் ஆகும். ஏன்னா இதெல்லாமே லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ். முக்கியமாக சொல்ல போனால் இதெல்லாம் என்ன கேட்டகரியில் வைக்கிறாங்க அப்படின்னா சில தகவல்கள் பொதுவான சொல்கிறேன்.
எல்லா
தனிப்பட்ட முறையில் ஏதாவது தனியாக நீங்கள் பேசும்போது நான் குறுக்கிட்டேன். தனிப்பட்ட முறையில் ஏதாவது நீங்கள் கன்சல்டேஷன் எடுக்கணும்னா தாராளமாக என் நம்பருக்கு கூப்பிடலாம், இல்லைன்னா என்னோட ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம். மேலும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் நான் வந்து உங்களுக்கான சர்வீஸ் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. நானும் ஒரு மனுஷன் தான். அங்கே எழுதி வந்தோடனே படித்தேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் முதுமை வரும், எல்லாருக்கும் நோய் வரும். எல்லார்ட்டையும் அதை சொல்லுவேன், எல்லாருக்கும் கஷ்டம் வரும். என் டியூட்டி டாக்டர்ஸ்க்கெல்லாம் அதான் நான் சொல்லுவேன், ஜூனியர் டாக்டர்ஸுங்க, டியூட்டி டாக்டர்ஸ்க்கெல்லாம், நம்மளுக்கும் இதே மாதிரி வரும், நம்ம அப்பா அம்மாவுக்கும் இது மாதிரி வரும். அதை கவனித்து நீ ட்ரீட்மெண்ட் கொடு, கண்டிப்பாக அவங்க சீக்கிரம் ரெக்கவர் ஆயிடுவாங்க. ஏன்னா எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம் இல்லைங்களா? அதை நான் ரொம்ப உறுதியாக நம்பிக்கை இருப்பேன். எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம். இன்னைக்கு நோய் நொடி வந்திருக்குன்னா அதுக்கான மூல காரணம் நாம தான். சொசைட்டியோ அது இது நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு எப்படி நம்ம ரெகுலேட் பண்ணிக்க முடியும்? எனக்கு 15 இயர்ஸாக சுகர் இருக்குது, 15 இயர்ஸாக எனக்கு வந்து தைராய்டு இருக்குது, எது எப்படி சரி பண்ண முடியும்னா கண்டிப்பாக முடியும். நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் உங்கள் வீடு அங்கே இருக்குன்னா இந்த பக்கம் ஆப்போசிட் டைரக்ஷன் போனால் எப்படி போய் சேர முடியும்? இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லும் போது நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மாறும். ரொம்ப சிம்பிள். நம்ம சுகர் முடிச்சுக்கிறேன். கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசம்ன்றது வந்து வாய் செரிமானம். மொத்தம் 3 செரிமானம் இருக்கும். வாய் செரிமானம், வயிறு செரிமானம், நெக்ஸ்ட் குடல் செரிமானம். வாய் செரிமானத்தில் கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து இருக்கிற பொருட்கள்லாம் வாய் செரிமானத்தில் நடக்கும். நல்லா சியூ பண்ணி சாப்பிடணும். நொறுங்க தின்றவன் வெரி குட்.
100 வயசு வாழ்வான்.
நொறுங்க தின்றவன் 100 வயது வாழ்வான்.
100 வயசு.
சத்தமா சொல்ல, நொறுங்க தின்றவன் நாமெல்லாம் நொறுங்க சாப்பிட போறோம்.
100 வயசு.
நல்லா சியூ பண்ணி, சயின்ஸ் என்ன சொல்லுன்னா 22 டைம்ஸ் சியூ பண்ணணுமா. அது கஷ்டம்தான். அள்ளி அள்ளி வேகமாக போட்டு எல்லாம் கேட்டால் டைம் இல்லை, டைம் இல்லை. அது டிஃபால்ட்டாக செட் ஆயிடுச்சு. என்ன மாரி சாப்பாடு கிடைச்சா டக்கு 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 டக்குன்னு சாப்பிட்றோம் எல்லாருமே. ஆ சரிங்களா? இது நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. மங்கி குரங்கு, அது ஃபுட்டு கிடைச்சுன்னா அது யார் எங்க இருக்காங்க அது வேகமா அழுத்தி டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிடும். ரைட்? கண்டிப்பா பார்த்துருப்பீங்க.
ஆமாம்மா.
சாப்பிட்டு வாயில போட்டாலும் இந்த பக்கம் சைடில் அது சியூ பண்ணி தான் சாப்பிடும்.
இங்க வச்சு கழுத்தை வச்சுக்கோ.
அதே போல தான் மாடும் மாடும் அதான்.
அசை போடும், மெல்லும். யார் ஒருத்தர் நல்லா சியூ பண்ணி சாப்பிட்டாங்களோ ரிலாக்ஸ்டாக உட்காந்து, ஏன்னா மனுஷன் சாப்பிட்றதுனா முக்கியம். சாப்பிட்டாங்கன்னா அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து இன்சுலின் தேவையே குறைஞ்சிரும். ஏன்னா இங்கேயே முடிஞ்சிச்சு. இப்போ செக்கிங் இருக்கும். ஒரு கம்பெனிக்கு போகிறோம், இப்போ டைட்டன் கம்பெனிக்கு போகிறோம், சில இடத்துக்குலாம் போகும்போது என்ன பண்ணுறாங்க, கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறாங்க இல்லைங்களா? செக்கிங் இங்கே முடிஞ்சிச்சு, டைஜஷன் முடிஞ்சிச்சுன்னா உள்ள வேலை கம்மியாயிடுமே. அப்போ இன்சுலின் தேவை இருக்காது. இன்சுலின் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி நிறைய சர்க்கரை அது இது சாப்பிட்டு, டீ காஃபி லைக் மில்க் மெயினாக இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சு, இந்த இஷ்யூ ஆயிருக்கு. ஸோ இது ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணாவே பெரிய அளவில் மாற்றம் வந்துடும். இதுக்கு டயபெட்டிஸ்க்கு இருக்கிற காம்ப்ளிகேஷன்ஸும் மாறிடும். யாரோ ஒருத்தருக்கு சரியாக தூக்கம் வரல, அடிக்கடி யூரின் போயிட்டு இருக்காங்க, இல்லை காலில் இச்சிங் இருக்குது, இது காம்ப்ளிகேஷன் அடுத்த நிலைமைக்கு போயிருக்குன்னா இதை ஒன்றை ஃபாலோ பண்ணவே பெரிய அளவில் மாறும். மாறுமா? கண்டிப்பாக மாறும். இது மட்டும் இல்லாத யோகாவில் இப்போ லாஃபிங் தெரப்பி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? எப்படி லாஃபிங் தெரப்பி என்ன பண்ணாங்க, என்ன பண்ணாங்க?
சும்மா சிரிக்கணும்.
சிரிக்கணும்,
அது சிரிக்கிறத வந்து
ஏதோ ஒரு 30 செகண்ட்ஸ் யாராவது சொல்லிக் கொடுங்களேன் என்னன்னு.
இல்ல.
அவ்வளோ. இதான் இதான் சொல்லுவேன்.
சூப்பரா பண்ணாரு அவரு.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்
அது இவ்வளவு
மேடம் சொன்னீங்க, அந்த சிரிக்கிற வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொன்னேன் இல்லையா? இதுல என்னன்னா அந்த ஆக்சிஜன் யாருக்கு சஃபிஷியண்டாக போய் சேர்ந்துடுச்சோ, யாருக்கெல்லாம் போய் சேருதோ அவங்களுக்கு சுகர், அந்த கிரெப்ஸ் சைக்கிள் நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம் சரிங்களா? அந்த சுகரை எடுத்து உள்ள வைக்கிறதுக்கான மெக்கானிசம் கரெக்டாக நடக்கும் ஆக்சிஜன் இருந்தா. யார் ஒருத்தர் நிறைய காசு வச்சிருக்காங்களோ அவங்களுடைய பொருளாதார நிலைமை பார்த்தாவே தெரியும், ரைட்? பார்த்தா தெரியும் இல்லைங்களா? அதை போல நம்ம மனுஷனுக்கு வந்து உயிர் சக்தின்றது என்னது, பிராணசக்தின்றது என்னது? காற்று தான். பிராணம் போயிடுச்சுன்னா மூச்சு தான். பிராணாயாமம், பிராணாயாமம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. யாருக்கெல்லாம் பிராணாயாமம் தெரியும், கேள்விப்பட்டிருக்கீங்க? ரெண்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு, தெரியும் சொல்லித்தரோம், தெரிஞ்சவங்க பக்கத்தில் கேட்டுக்கிறேன்.
வாழ்க.
ஓகே, இதுல என்னன்னா எந்த அளவுக்கு ஆக்சிஜன் சப்ளை நல்லா கிடைக்குதோ, ரைட்?
ரைட்.
ஓகே, அந்த இடத்துல பிராணசக்தி இருக்கும். யார் ஒருத்தருக்கு பிராணசக்தி போய் சேரலையோ அங்க வந்து டெட் செல்ஸ் அக்குமுலேட் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு வியாதின்னு சொல்லி சொல்றாங்க சரிங்களா? இது வந்து சுகருக்கானது சரிங்களா? வேற வந்து போன் அண்ட் ஜாயிண்ட், சின்ன வயசுல 20 இயர்ஸ்ல சுகர் வருது. இப்போ போன் அண்ட் ஜாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்தில் இப்போ நான் லாஸ்ட்டாக ஒரு கேஸ் பார்த்துட்டு வந்தது, வெறும் 19 வயசு அந்த பையனுக்கு. பார்த்தா என்னன்னா இங்கே வந்து ஃபுல்லாக நீர் கோத்துருக்கு, நீர் கோத்துருக்கு, இங்கே தேய்மானம் இருக்கு, கழுத்தில் தேய்மானம் இருக்கு. என்ன காரணம்னு கேட்டால் அவன் ஆல்மோஸ்ட் நிறைய நாட்கள் நைட்டு வந்து அவனுடைய டின்னர் வந்து வீட்டில் இல்லாத வெளியில் அந்த பரோட்டா இருக்குது அங்கே சாப்பிட்றான்னு சொல்லியிருக்கான். அவன் ஹிஸ்ட்ரி அதுதான். மைதா அந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கான் அவனுக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கே வீக்கம், இங்கே தேய்மானம், இந்த மாதிரிலாம் கஷ்டம். சின்ன பையன் வருத்தமாக இருக்கு பார்த்தா, நல்ல வாட்சாட்டமாக இருக்கான், ஆனால் வலின்றான், நம்பவே முடியல.
ஸோ அந்த மாதிரி ஸ்கேன் ரிப்போர்ட்டோட வராங்க. ஸோ ரைட், அந்த சின்ன பையனுக்கு, இது பெரியவங்களுக்குன்னும் போது ஜென்ரலாக நம்மளுடைய வாழ்க்கையில் முதல்ல பார்த்தீங்கன்னா 3 நிலையை பிரிச்சுக்கலாம். முதல் நிலை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பருவம். குழந்தையிலேருந்து ஒரு 10 இயர்ஸ், ஒரு 15 இயர்ஸ், சாரி 10 இயர்ஸ் வரையும் வச்சுக்கோங்களேன்.
நிறுத்துங்க.
2 வயசு வரையும் அந்த மெச்சூரிட்டி வர வரைக்கும் கபம் இருக்கும். கபம், வாத பித்தம், வாத பித்த கபம். அந்த கபத்துல இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் கோல்டு அடிக்கடி வரும் சின்னவங்களோட கம்பேர் பண்ணும்போது. அதுக்கப்புறம் என்னன்னா பித்தான்னு சொல்லுவாங்க. அந்த பித்தம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சூடு, உடம்புல இருக்க சூடு. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் அட்டன் பண்ற பீரியட், அதுலேருந்து லைக் வந்து ஒரு 35 ஏஜ் இல்லை ஒரு 40 வரைக்கும் என்ன ஆகும்னா அந்த சூடு பித்தம் இருக்கும். எதுக்கான அடுத்து ரீப்ரொடக்டிவ், அடுத்து குழந்தைங்களை உருவாக்குறது, அந்த மாதிரி செக்ஷுவல் விஷயம் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் 45, 40 வயசு, 45 வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானம் மூப்பு. இதுதான் வந்து இயற்கையாக இருக்கிற விஷயம். ஆனால் இன்னைக்கு என்னாச்சுன்னா வாதம் இருக்கிற மாதிரியான உணவுப் பொருட்கள் அடிக்கடி நம்ம எடுத்துக்கிறதுனால வாதம் வருது.
வாதம்.
வாதம்னா வாய்வு, கேஸ்ட்ரிக்.
வாய்.
ஒரு மேடம் சொன்னாங்க கேஸ்ட்ரைட்டிஸ், சரியா? கேஸ்ட்ரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு வரும். ஏன்னா செரிமானம் சரியா இருக்கிறது இல்லை, எடுக்கிற உணவும் ராங்காக இருக்குது, மன அழுத்தம் ஜாஸ்தி. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் அப்படிதான் இருக்குது. சின்ன குழந்தைங்க it means school போகிற குழந்தைங்க கூட மேபி இது ஹோம் ஒர்க்காக இருக்கலாம், இல்லை வேறு விதமாக இருக்கலாம். உங்களுக்கு இருந்த மனப்பக்குவம் அந்த வயசில் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்காது, இல்லை.
இல்லை.
அது மேபி உங்கள் பேர குழந்தைங்க, உங்கள் சன், நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரிலாம் இருக்கலாம். இப்போ நம்ம அதை எப்படி நம்ம மாற்றி கொண்டு வர முடியும்? சொசைட்டியே மாறி போச்சு எல்லாமே. நம்ம வந்து எல்லாமே நீங்கள் மேபி ஒரு 10 to 15 இயர்ஸில் யாரெல்லாம் வந்து ஆர்ஓ வாட்டர் குடிச்சிங்க? ஆர்ஓ வாட்டர் குடித்தேன் 10 வயசுல, 10 வயசுல, 10 வயசு 15 வயசுல,
இல்லை.
கிணத்து தண்ணி தான் குடிச்சோம்.
ரைட்.
கிணத்து தண்ணியா நீத்து தண்ணி தான் குடிக்கணும்.
ஆனால் இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சு இல்லையா? அப்போ எல்லாம் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கொடுத்தா நம்மளுக்கு இம்யூன் சிஸ்டமும் வீக் ஆகிடும். அதே சமயத்தில் வந்து தேவையான மினரல்ஸ் எல்லாம் கிடைக்காது இல்லையா? இது மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம இதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு கொஞ்சம் காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும். சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாளைக்கு 350 கிராம் ஃப்ரூட்ஸ் எடுக்கணும், ஒரு நாளைக்கு வந்து 250 கிராம் வந்து காய்கறி எடுக்கணும்னு சொல்லுது சயின்ஸு. இதோ ஒரு பழம், சீசனல் ஃப்ரூட்ஸு, ரொம்ப காஸ்ட்லியாக ஆப்பிள் தான் எடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி எங்கள் ஊரில் என்ன கிடைக்குது? கொய்யாக்காய் இருந்தால் ரைட், அதை எடுக்கலாம். அது மாதிரி பண்ணால் நோய் இல்லாத வச்சுக்கலாம், சரிங்களா? இதெல்லாம் பொதுவான விஷயங்கள்.
ஆஸ்துமா கியூர் பண்ண முடியுமா ப்ரோ?
கண்டிப்பாக ரிவர்ஸ் பண்ணலாம் சார். ஆஸ்துமானா முதல்ல என்ன அப்படின்னா, இங்கே ஒரு பைப் இருக்கும், உணவு குழல், அது பக்கத்துலேயே ஒட்டினாப்புல மூச்சு குழல் இருக்கும், ட்ரக்கியான்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
மூச்சு.
இந்த பேசேஜ் வந்து இந்த டயமீட்டர் வந்து குறுகிரும். அப்போ வந்து சவுண்டு வரும்,
ஆ, விசில் சத்தம் மாதிரி வரும்.
அப்படி சவுண்டு வரும்.
ஆ.
இன்ஹேல் எக்ஸேல், எக்ஸேல் பண்ணும்போது சவுண்டு வரும்.
ஆ.
அது எப்படி அது குறுகுதுன்னா, ரெண்டு விஷயம். யார் ஒருத்தருக்கு ரொம்ப டம்ப் ஆகுதோ, கழிவுகள் சேர்க்கை அதிகமாகுதோ, கான்ஸ்டிபேஷன் டைஜஷன் இஷ்யூ இருக்கோ, அப்போ என்ன ஆகும்னா அது வந்து இந்த விதத்தில் கோழையாக வெளியே வர பார்க்கும்.
ம். ம்.
அப்போ வந்து அது எப்படி நம்ம சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னா, ஹனி, தேன், தேன் வந்து பிராங்கோ டைலட்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த பிராங்கைன்னு சொல்லுவாங்க, இது பேர், மூச்சுக்குழல் பேர். அதை ஓப்பன் பண்ணிட்டு அப்படி இழுத்துட்டு உள்ளே வச்சுக்கிட்டு 1 2 3 4 5 அந்த மாதிரி வச்சுட்டு அப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஃப்ரீ ஆகிடும் இமீடியட்டாக. இதுக்கு என்ன பண்ணுவாங்க, நம்ம அலோபதியில் அந்த ஒரு மெடிசன் கொடுப்பாங்க, ஆஸ்தலின்னு அதுக்கு பேர்.
ஆ ஆ.
அது ஒரு ப்ரெஸ் பண்ண உடனே, பஃப் பண்ண உடனே என்ன ஆகும், அப்படியே அப்படியே ஃப்ரீ ஆகிடும், ரிலாக்ஸ்ட் ஆகிடும், மண்டை அதெல்லாம் ஃப்ரீ ஆகிடும் இல்லைங்களா?
பஃப் அடிக்கும். பிரீத்து ஈஸியா. அது அடிக்கடி யூஸ் பண்ணலாமா சார்?
அது ஸ்டீராய்ட்ஸ் தெரியாதனால யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ
இதன் பிறகு யாருக்கெல்லாம் ஆஸ்துமா தெரியுது, உங்களுக்கு கண்ணு தெரிஞ்சு எடுத்துருக்குறாங்கன்னா இதை ஓப்பன் பண்ணி அணி குட்டிசே வச்சுக்கிட்டு நல்லா ஆழமாக சுவாசிக்க சொல்லுங்கள், அது ஃப்ரீ ஆகிடும்.
ஆ.
அது மட்டும் இல்லாத தேன், லூக்வார்ம் வாட்டர், அதாவது இளஞ்சூடான தண்ணியில் தேன் கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடித்தாங்கன்னா அது வேகமாக நுரையீரலுக்கு நல்லா பலத்தை கொடுக்கும்.
ம். ஓ, என் ஹஸ்பண்டுக்கு இருக்குது சார், அதான் கேட்டேன்.
கழிவுகளின் சேர்க்கை தான், கழிவுகளுடைய சேர்க்கை தான் கோழையாக உங்களுக்கு உருவாகுது. சரிங்களா? இது ஆஸ்துமாக்கு. மற்ற விஷயத்தெல்லாம் பிற்கால அப்புறம் மற்றது பேசுவோம், மற்ற நோய்களை பற்றி. அதனால் இயற்கை மருத்துவம்னு சொன்னேன் இல்லைங்களா? இயற்கை மருத்துவம்னா என்னது அப்படின்னா, முக்கியமான விஷயம் வந்து ட்ரக்லெஸ் சிஸ்டம் முன்னே சொல்லியிருந்தேன். 5 பஞ்சபூதங்கள் இருக்குது. பஞ்சபூதங்கள் சரிங்களா? நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதை கொண்டு தான் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளதுன்னு சொல்லுவாங்க சித்தால. இது பார்த்தீங்கன்னா வந்து 5 எலிமெண்ட் பேஸ் பண்ணி தான் நம்மளோட சிஸ்டம் இருக்குது. சரிங்களா? அதன் அடிப்படையில் முடிச்சிட்டேன் சார். அதன் அடிப்படையில் தான் நம்ம உடம்பு செயல்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஹார்ட் அப்படின்னா ஹார்ட் எந்த ஒரு எலிமெண்ட்?
சாப்பிட்ட முடியல.
ஃபயர், நெருப்பு சக்தி, ஃபயரோட கனெக்ட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கார் ஓட்டுறோம், என்ஜின் ரன் ஆனால் தான் அது போகும். அது மாதிரி மனுஷனுக்கு இந்த ஹார்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா லைக் என்ஜின். அது மாதிரி ஒவ்வொரு ஆர்கான்ஸும் இப்போ கிராவிட்டி ஃபோர்ஸு, இந்த பேனா இருக்குங்களா மேடம்? எல்லாரும் பார்த்தீங்களா? இது கீழே விழுந்துச்சு, நான் விட்ட உடனே. ரைட், இது ஏன் கீழே விழுந்துச்சு? நான் விட்டதுனால விழுந்துச்சு.
ஈர்ப்பு சக்தி இல்லை.
வெரி குட், ஈர்ப்பு சக்தி. அந்த ஈர்ப்பு சக்தி பூமிக்கு இருக்கிற மாதிரி நம்ம உடம்புல இருக்க ஆர்கான் யாருன்னு பார்த்தீங்கன்னா மண்ணீரல்னு சொல்லுவாங்க தமிழ்ல, ஸ்ப்ளீனு. இதே இன்னொன்று அதுக்கு பேர் யாருன்னா இரைப்பை, ஸ்டொமக்கு. என்ன போட்டாலும் வாங்கி வச்சுக்கோ, செரிக்கும். சரிங்களா? 99.99 ஏதாவது தப்பானதுன்னா மட்டும்தான் வெளியே தள்ளிடும், வாமிட்டாக தள்ளும். மற்றபடி அது என்ன போட்டாலும் வாங்கி வச்சுக்கிறாங்க. மண்ணீரல் என்ன பண்ணும் அப்படின்னா அதிகப்படியாக ரத்த ஓட்டத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிவப்பணுக்களை இது வாங்கி உள்ளே வச்சுக்கும். எப்படின்னா தேவையில்லாத, இப்போ உட்காந்துருக்கோம், இப்போ அவ்வளோ தேவையில்லை நம்மளுக்கு. எழுந்து நடக்கும்போது நமக்கு தேவை ஆக்சிஜன்லாம் எல்லா செல்லுக்கும் காலுக்கு எல்லாத்துக்கும் தேவை, மூளை சிண்டிகேட் தேவை, இப்படி லெஃப்டாக ரைட்டாக எந்த பக்கம் போகணும்னு. அப்போ அது அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணும். இது ரெண்டும் மண்ணோட சேர்ந்தது. காற்று சக்தி எதோடு சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுரையீரல் மற்றும் பெருங்குடல். நுரையீரலில் சுவாசிக்கிறோம், பெருங்குடலையும் காற்று போகுது. இது ரெண்டும் அதோட தொடர்புடையது. இதே வந்து தண்ணி சக்தி எதோட தொடர்புடையதுன்னா, இந்த நாலேஜ் இருக்கா தெரியுமா? Very good, right, very good. இப்போ தண்ணி சக்தி யாரோட தொடர்புனா சிறுநீரகம் மற்றும் யூரினரி பிளாடர், அதாவது சிறுநீரக பையன்னு சொல்லுவாங்க. இதோட தொடர்புடையது. உங்களுக்கு தெரியும், ஃபில்டர் பண்ணுது, சேவ் பண்ணுது, வெளியே அனுப்புது. இது மாதிரி ஆகாய சக்தி எதோட தொடர்புடையதுன்னா லிவர்னு சொல்லுவாங்க, லிவர் அண்ட் கேல்பிளாடர். அதான் செரிமானத்துக்கு முக்கியமான அவர் தான். ஸோ இதில் சாப்பிட்ற சாப்பாடுலாம் அதை அப்சர்வ் பண்ணிட்டு வச்சுட்டு தேவைக்கு ரிலீஸ் பண்ணும். ஸோ இந்த அடிப்படையில் வச்சு தான் இங்கே இந்த நாடி பார்க்குறோம்.
இந்த நாடியில் அறுசுவை நாடி பார்ப்போம். அந்த சுவை அடிப்படையில் இந்த இன்டர்னல் ஆர்கானை கனெக்ட் பண்ணி அதன் அடிப்படையில் இங்கே ட்ரீட்மெண்ட் நடக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் தான் வந்து அக்குபஞ்சர், ஃபிசியோதெரப்பி நான் முன்ன சொல்லியிருந்தேன். மேபி அரோமா தெரப்பி, வாசனை சிகிச்சை, மசாஜ் எல்லாமே இந்த நாடி அடிப்படையில் தான் இங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். இது பண்ணும்போது என்ன ஆகுன்னா, தெரப்பிஸ் நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து கம்பைன் பண்ணி கொடுக்குறோம். ஃபிசியோதெரப்பி, அக்குபஞ்சர், யோகா, உணவு முறை இதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது என்ன ஆகுன்னா, அது ஒரு ஆஸ்துமா இருந்தாலும், இல்லை சுகராக இருந்தாலும், தைராய்டாக இருந்தாலும், இல்லை போன் அஞ்சாயம் பிரச்சனை இருந்தாலும், பக்கவாதம், குறைபிரிவு குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நாடியை சமநிலை பண்ணும்போது அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் சரியாகும். அந்த அடிப்படையில் தான் இப்போ ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கேன். 18 இயர்ஸ் ஆகுது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நான் வந்து நேச்சுரோபதி யோகா மெடிக்கல் காலேஜ் சென்னையில் வந்து மெரிட்டில் படித்த டாக்டர். அது மட்டும் இல்லாத சென்னை மெரிட்டில்
என்ன தெரியும் அந்த இடம் பள்ளிக்கரணை.
அது ஹாஸ்பிட்டல் இருக்கிறது வந்து அரும்பாக்கம், சென்னை அரும்பாக்கத்தில்.
அரும்பா.
மெரிட்னா வந்து நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணுறது.
நிறைய பேஷண்ட் கிடைச்சிருக்கு.
மெரிட்ல வந்திருக்கு.
அது மாதிரி அதே மாதிரி இங்கே நிமான்ஸ்னு ஒரு ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க பெங்களூரில்.
ஆமா, பெங்களூர்ல பெங்களூர்ல.
அதுலேயும் நான் ட்ரைனிங் எடுத்திருக்கேன் ஸ்பெஷல் நியூரோக்காகவும். அண்ட் then வந்து போலீஸ் வெல்பீயிங் ட்ரைனிங்னு ஒன்று இருக்குது, ட்ரெயினர்னு சொல்லி தருமபுரி மாவட்டத்துக்காக அதுக்காக அந்த கவர்மெண்ட்டே என்னை படிக்க வச்சுச்சு, இந்த ஒரு இதாக இருக்கான்ட்டு. அதுலேயும் நான் படித்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன். எடுத்து நிறைய மக்களுக்கு எவ்வளோ முடியுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப என்னுடைய ஆசை வந்து சின்ன வயசுல 8th படிக்கும்போது தோணுச்சு, நம்ம டாக்டர் ஆகணும், அதுவும் ரொம்ப முடியாத தீராதவங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்.
சரி சரி.
இன்னைக்கு வரையும் நான் ஒவ்வொரு நாளுமே நான் சந்தோஷமா என்னுடைய வாழ்க்கை போகுது. நான் இன்னைக்கு ரொம்ப முடியாதவங்களுக்கு நான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கேன், ரொம்ப முடியாத பேஷண்ட்டை எடுத்திருக்கேன். பொருளாதார ரீதியாக எவ்வளோ முடியுமோ நம்ம குறைச்சி வாங்கிக்கிறோம். இப்போ இதே இங்கே அத்திப்பள்ளியில் இந்த லைக் இந்த தாண்டின உடனே அந்த ஃபீஸ்க்கு 1000 ரூபாய் 1500 வாங்கி வந்தேன். இங்கே வந்து நம்ம வெறும் 300 ரூபா தான் வாங்கிக்கிறோம். ஒசூரில் குறைச்சி தான் வாங்குகிறோம். நிறைய ஹாப்பியாக எல்லாம் சந்தோஷம்.
சார், டைம் வேணும் சார்.
நீங்க எங்க உங்க இது வந்து
சார் இந்த வருகிறேன்.
மேடம் இருங்க, எல்லாம் லாஸ்ட்ல கொஸ்டின் கேட்பீங்களா?
நான்
சொல்றதெல்லாம் லிசன் பண்ணிக்கணும் ப்ளீஸ்.
இதில் என்னென்னா என் வாழ்க்கை வரலாறு சொல்கிறேன். இதில் என்னென்னா வந்து நான் கடந்து வந்த பாதையில் வந்து நிறைய நியூரோ கேசஸ் ட்ரைனிங் எடுத்ததெல்லாம் மட்டும் இல்லை, வந்தவங்களும் அப்படி தான் வந்தாங்க. செகண்ட் இயர் படிக்கும்போதே ஒரு சிபி சைல்டுன்னு சொல்லுவாங்க, செரிபிரல் பால்சி, மூளை சிதைவு நோயின்னு பேர். அந்த குழந்தைய ஒருத்தங்க இப்போ என் ப்ரொஃபஸர் டாக்டர் ஈமேஸ்வரி, இப்போ நோமோர், அவங்களுக்கு குழந்தை இல்லை, என்னை அவங்க பையன் மாதிரி தான் பார்த்தாங்க. அவங்க தான் எனக்கு இந்த இதெல்லாம் இவ்வளோ அழகாக கற்றுக் கொடுத்ததெல்லாம் என்னுடைய குரு அவங்க தான். அந்த அம்மா ப்ரொஃபஸர், ஆனால் குருன்னா அதுக்கும் மேலே நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இதில் என்னென்னா இந்த குழந்தைக்கு என்ன முடியுமோ நீ ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னாங்க. அதில் தான் எனக்கு இந்த ஸ்பெஷல் சைல்டெலாம் பார்க்கணுன்னு ஆர்வம் வந்து கிட்டத்தட்ட 18 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸில் 14 வருஷம் நான் அந்த குழந்தைங்களுக்காகவே நான் பார்த்துருக்கேன். அவ்வளோ அழகாக பார்த்து நிறைய பேர் இந்த ஸ்கூலில் போய் படிக்கிறாங்க, நிறைய நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நான் இந்த நேரத்தில் பெருமையாக நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வந்து என்னன்னா, இந்த வாய்ப்பு கொடுத்த ராதா மேம்க்கு வந்து ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்களுக்கு ரொம்ப நன்றி. என்ன விஷயம் அப்படின்னா, சொசைட்டியில் நிறைய பேர் எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2-3 முறையாவது, இப்போ வயசாயிடுச்சுல, முன்ன வந்து எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அவ்வளோ தெரியாது. இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை ஒய்ஃப்னு வந்தபோது வலி, அந்த கஷ்டம், மற்றவங்களுடைய வேதனைலாம் புரியுது. இப்போ இதில் என்னென்னா, நான் வருத்தப்படுற மாதிரி கொஞ்சம் எனக்கு மனசில் ஏறுற மாதிரி, கண்ணில் கலங்குற மாதிரியும் அந்த பேஷண்ட் வந்து அழுறாங்க இல்லையா, அது என்னை பாதிக்குது. முடியாத, தாங்க முடியாத கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்குது. மேபி யாராவது கஷ்டப்படுறாங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்காங்கன்னா, கண்டிப்பாக இந்த மருத்துவமனையில், இந்த மருத்துவத்துறையில் ரொம்ப அருமையான சிகிச்சைகள் இருக்குது. இது இயற்கை மருத்துவம் தான், மருந்து மாத்திரை கொடுக்கறதே இல்லை, வருஷக்கணக்காகும், நல்லா ஆகுமா, அந்த டவுட்டே தேவையில்லை. ஏன்னா எவ்வளவோ நான் என் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்துட்டேன், அவ்வளோ அழகாக ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும். எல்லாருக்கும் நம்ம நல்லா லைஃப்பை மாற்ற முடியும். வாழ்க்கை ஒரு முறை தான், ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக வாழ்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன் நிறைய பேருக்கு. நீங்களும் என்னோட சேர்ந்து நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றலாம். நான் வந்து என்னுடைய ஹாஸ்பிட்டல் வந்து எங்கே இருக்குன்னா, அதாவது ஒசூரில் வந்து ESI ring ரோடுன்னு சொல்லுவாங்க, ring road, inner ring road. அது வந்து ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் அந்த சப்வே ரோடு ஒன்று இருக்குது. அந்த சப்வே ரோட்டில் அகர்வால் பேக்கரின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு எதிரிலே இருக்குது. இதில் வந்து 3 மாடி இருக்குது நம்ம ஹாஸ்பிட்டலு. தீபக் நேச்சுரோபதி யோகா ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி போர்டு இருக்கும். இது ஒன்று இருக்குது. இதே மாதிரி நம்மளுடைய பிரான்ச் வந்து தருமபுரியில் ஒன்று இருக்குது. கலெக்டர் பங்களா பக்கத்துலேயே தேவரசம்பட்டின்ற பஸ் ஸ்டாப்பு. கலெக்டர் பங்களா போகிற வழியிலே அந்த ரயில்வே கேட் பக்கத்துலேயே நம்ம ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது. அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. நான் என்னுடைய ப்ரெசன்ஸ் வந்து இங்கே தான் இருக்கும், மோஸ்ட்லி ஒசூரில் தான் இருக்குது. காலையில் 9:15 ஸ்டார்ட் ஆகிட்டு 8:30 வரையும் இருக்கும் ஹாஸ்பிட்டல். லன்ச் டைம் வந்து 2 to 4 o'clock வந்து லன்ச் டைம். இந்த டைமில் நான் அங்கே இருக்க மாட்டேன்.
உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய நம்பர் வந்து மொபைல் நம்பர் வந்து 7200, மொபைல் நம்பர் 7200200773. இது என்னுடைய பர்சனல் நம்பர். இந்த நம்பரில் பேசினா என்கிட்டயே பேசலாம்.
பட் ஏன்னா நான் வந்து அவர் அந்த கஷ்டம் அனுபவிச்சிருக்கேன். அது சார்னால நான் குணம் ஆயிருக்கேன். அதனால மற்றவங்களும் நல்லாகணுன்றதுக்காக தான் உங்களை வந்து நீங்க சில பேர் போறேன்னு பண்ணணும். நம்ம வந்து நம்ம வெளியில மற்றவங்க சொல்லுவோம், அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது சார். அந்த எவ்வளோ பேரும் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டி பணத்துக்காக ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி அவ்வளோ ஒரு மக்கள் எளிமையாக சந்திச்சு அவ்வளோ பார்க்குறது. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும்போது உண்மையில ரியல் டாக்டரும் கடவுளுக்குடைய குழந்தைன்ற மாதிரி அந்த அளவுக்கு எனக்கு வச்சு சார். நான் உங்களுக்கு கண்டிப்பாக பேக்க நான் கண்டிப்பாக ஒசூருக்கு நீங்கள் தேவை. நாங்கள் நிறைய பேர், ஏன்னா எனக்கே தெரியாமல் இருந்துச்சு. இது பீஸ் பண்ணிக்கோங்க.